அனைவருக்கும் வணக்கம். சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதி முத்தரையர் தொகுதி. அதிக வாக்கு எண்ணிக்கையாளர்கள் இருந்தும் ஜனநாயக யுகத்திலே முத்தரையர்களை அடக்க வேண்டும், அவர்களை அழிக்க வேண்டும் என்று தமிழகத்தில் இருக்கின்ற பிரதான கட்சிகளெல்லாம் ஒருமித்த குரலாக தொடர்ந்து செயலாற்றுவதால் சிவகங்கையில் நாம் இன்று வரை நாடாளுமன்ற உறுப்பினரையோ சட்டமன்ற உறுப்பினரையோ நம்மால் உருவாக்க முடியவில்லை. காரணம் நம்மிடத்தில் இருக்கின்ற பலகீனம். முத்தரையர் ஓட்டு முத்தரையருக்கே என்ற உணர்வு இல்லாத காரணத்தினால் இவர்களுக்கு காசும் ஊன் கலந்த சோறும் கொடுத்தால் இவர்கள் ஓட்டு போடுவார்கள் என்று தமிழகத்தினுடைய திராவிட மாடல் புரிந்து வைத்திருக்கின்ற காரணத்தினால் நம்மளை அவமானப்படுத்தும் விதமாக நாம் பெரும்பான்மையாக இருக்கின்ற தொகுதியிலெல்லாம் நமக்கு வாய்ப்பு தராமல் நம்மளை ஒரு வாக்கு மையமாக வைத்துக்கொண்டு காசு கொடுத்து நம்முடைய ஓட்டையெல்லாம் பெற்றுக்கொண்டு நம்மளை அடிமையாக நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஒரு சுதந்திர இந்தியாவில் ஜனநாயக நாட்டில் ஒரு குறிப்பிட்ட இனத்தினுடைய ஏழ்மையை பொருளாதார சீர்கேட்டின் காரணமாக அந்த இனத்தை அடிமையாக நடத்துகின்ற இன்றைய தமிழக அரசியல் கட்சிகளுக்கு பாடம் புகட்டுவதற்காக நம்முடைய மாவீரர் ஏவி வெங்கடாச்சலம் அவருடைய தவப்புதல்வி தனலட்சுமி அம்மா அவர்கள் விசில் சின்னத்திலே சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியிலே போட்டியிடுகின்றார். நம்முடைய மான மரியாதை காப்பாற்றுவதற்காக விசில் சின்னத்தில் வாக்களியுங்கள்.